மங்கலம், மங்களம் இது போன்ற சொற்களை இந்த லகரம், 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 நகரம், நகரம், நகரம் இதையெல்லாம் ஒலிக்கும் போதே தெளிவாக ஒலித்து பழகினால், தெளிவாக காதில் கேட்டால் மட்டும்தான் அந்த வேறுபாடு புரியும். இன்றைக்கும் தமிழிலே பல பேர் செய்யக்கூடிய தவறு இந்த ஒலிப்பு பிழைதான். எவ்வளவுதான் சொல்லிக் கொடுத்தாலும் ஆசிரியர் சிறு வயதிலே சிறு வகுப்பிலே சரியாக ஒலித்து பழகி கொடுத்திருந்தால் மட்டும்தான் சரியாக இருக்கும். இல்லை என்றால் புரியாது. இதைத்தான் இந்த மங்கலம் மங்களம் என்ற சொற்களை நேற்று ஒரு வீடியோவிலே பதிவு செய்திருந்தேன். நண்பர் ஒருவர் அது 3 முறை பார்த்தும் எனக்கு விளங்கவில்லை என்று கேட்டிருந்தார். உண்மை, மிக நல்ல கருத்தை உடனே கேட்டுட்டார் அவர். காரணம், நீண்ட வீடியோவாக இருந்தால் அந்த எழுத்துக்களை போட்டு நாம் காட்டலாம். மீண்டும் ஒரு முறை அழுத்தி சொல்லுகிறேன். மங்கலம் அதாவது குண்டுல என்று சொல்லக்கூடாது, இருந்தாலும் குண்டுல என்று மங்கலம் என்று இப்போது திரையிலே பார்ப்பது போல எழுதினால் அது சுபகாரியம், நல்ல காரியம், திருமணம், சடங்கு போன்ற விசேஷங்களை அது மங்கலம். அமங்கலம் என்பது அதுக்கு எதிரான சொல், அது வேறு. இப்போ மங்கலமான விஷயங்கள், மங்கள மேளம் என்று சொன்னால் ஒரு திருமண வீட்டிலே வாசிக்கக்கூடிய மேளம். மங்கள இசை என்றால் அதுதான். காலையிலே தொடங்குகிற போது, தொலைக்காட்சி தொடங்குகிற போது மங்கள மேளம், அதோடு நிகழ்ச்சி தொடங்குவோம். மங்களம் என்றால் நன்மை, நல்ல செயல். மங்களம் என்று பொதுலகரம் என்று சொல்லக்கூடிய குச்சில என்று மாணவர் சொல்வார். அந்த பொதுலகரம் போட்டால் மங்களம் என்றால் முடிகிறது, முடிவு, நிகழ்ச்சி முடிய போகிறது. மங்களம் பாடு என்றால் முடித்து விடு, இதோடு போதும், மங்களத்தை பாடுங்கள் என்றால் நிகழ்ச்சி நடத்தியது போதும், நிறுத்தி விடுங்கள். எனவே இது மங்களம் என்பது வேறு, மங்களம் என்பது வேறு. பெண் குழந்தைகளுக்கு மங்களா என்று பெயர் வைப்பாங்க. ஏன்னா அந்த வீட்டுல கடைசி பிள்ளையா பிறந்தா மங்களம்னு பேர் வச்சிருவாங்க. இனிமேல் பிள்ளைகள் வேண்டாம், மங்களம் பாடலான்னு முடிவு பண்ணி கடைசி பிள்ளையா பெத்தா மங்களம் பாடியாச்சு. மங்களம் என்பது நிறைவை குறிக்கிறது, மங்களம் என்பது நல்ல விஷயம், நல்ல செய்தியை குறிக்கிறது.